வணக்கம், நான் Shanmugam. ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த காணொலி மூலமா உங்களை சந்திக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். It's really happy. நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். காரணம், உங்க நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பா நீங்க நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். இந்த தலைப்பு மூவ் அண்ட் மீட். ஒரு பிசினஸ் பர்சனுக்கு, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் மூவ் பண்றதும் மீட் பண்றதும். அதை பத்தி தான் இந்த மாசம் பேச போறோம். ரொம்ப ப்ரொஃபஷனலா, ரொம்ப ஒரு டிபிக்கல் ஒரு கம்யூனிகேஷன் மாதிரி எடுத்துக்க வேண்டாம். ஒரு ஜாலியா ஹாப்பியா பாருங்க. ஒரு ஃப்ரெண்டு பேசுற மாதிரி, ஒரு ஒரு பிரதர், ஒரு வெல்விஷர் பேசுற மாதிரி ரொம்ப கேஷுவலா தான் நானும் உங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பிசினஸ் பீப்புளுக்கு இந்த மூவ் பண்ற மீட் பண்ற அந்த ஹேபிட்டே இல்லாம இருக்கு. பட் ஆனா ரொம்ப தேவை, ரொம்ப ரொம்ப தேவை. ஒரு பிசினஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்மளை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோமோ, மூவ் பண்றோமோ, எவ்வளோ ரீச்சை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்றோமோ, எக்ஸ்டெண்ட் பண்றோமோ, அவ்வளோ தூரத்துக்கு நம்மளோட பிசினஸோட ரீச்சும் அதிகமா இருக்கும். இப்போ பிசினஸோட ரீச் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அந்த பிசினஸ்ல இருந்து கிடைக்கிற ரிசல்ட் அதிகமா இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு கேரக்டர். அவங்க இருக்கிற இடத்துல இருந்து அவங்க ஒரு சின்ன ஒரு எல்லைய, ஒரு சின்ன ஒரு சரௌண்டிங்ஸ, சின்ன ஒரு பவுண்டரி அவங்க போட்டுட்டு, இதுக்கப்புறம் என்னால போகவே முடியாது, இதுக்கு மேல நான் நகர மாட்டேன், இதுக்குள்ள வர்ற வாய்ப்புகளை தான் நான் பயன்படுத்திக்குவேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியோட, மைண்ட் செட்டோட, ஒரு கேரக்டரிஸ்டிக் பிஹேவியரோட, ஒரு ஆட்டிடியூடோட, ஒரு குணநலனோட, ஒரு பழக்க வழக்கத்தோட இருக்கிறாங்க. இதுல எது வேணாலும் வச்சுக்கலாம், இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மீனிங் தான். அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட பிசினஸ் எவ்வளவு சைஸ் இருக்கும்னு நம்ம அவங்கள பார்க்காமயே நம்மளால கெஸ் பண்ணிட முடியும். எஸ், சோ ஒருத்தரோட பவுண்டரி எவ்வளவு சின்னதா இருக்கோ அதே அளவுக்கு தான் அவங்களோட பிசினஸ் இருக்கும். கோயம்புத்தூர்ல செப்டம்பர் மாசம் நைன்த் அன்னைக்கு ஒரு பிசினஸ் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் போட்டிருந்தோம். அங்க வந்திருந்தவங்க எல்லாருமே திருநெல்வேலி, தூத்துக்குடி, பெரம்பலூர், காரைக்கால், ஈவன் சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வந்திருக்காங்க, கேரளால இருந்து, பெங்களூர்ல இருந்து, அவ்வளோ தூரத்துல இருந்து டிராவல் பண்ணி வராங்க. இன்னைக்கு அவங்களோட அந்த பிசினஸ் ரிப்போர்ட், போன மாசம் ரிப்போர்ட் எல்லாம் நான் வாங்கி பார்க்கும்போது அந்த ஒரு டேக்கு முன்னாடி அவங்களோட பிசினஸ்க்கும் அந்த ஒரு டே, அந்த ட்ரைனிங் டேக்கு அடுத்த நாள் அவங்களோட பிசினஸ்க்கும் பெரிய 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 வித்தியாசம் இருக்கு. ஸோ அப்ப நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்மளோட அந்த மூவிங் கேரக்டர் இருக்குல்ல, அந்த நகர்ற கேரக்டரை நம்ம பில்ட் பண்ணிக்கணும். சம்டைம்ஸ் சில பேருக்கு இருக்கும் இயற்கையாவே, ஆஹ் அங்கங்க டக்கு டக்குன்னு ஓடுறது, டக்குன்னு மூவ் பண்றது, டக்குன்னு டிராவல் பண்றது அப்படின்ற ஒரு ஹேபிட் இருக்கும். சில பேருக்கு அந்த ஹேபிட்டே இருக்காது. அவங்க பிறந்ததுல இருந்து வாழ்க்கை முறையே ஒரு சின்ன பவுண்டரிக்குள்ளேயே வாழ்ந்து வாழ்ந்து பழகிருப்பாங்க. சோ அது அத வேணும்னா தேவைப்பட்டா மாத்தியே ஆகும்.
ஸோ இந்த இதை பத்தி தான் நான் உங்களுக்கு ரொம்ப கேஷுவலா சொல்லணும்னா, நான் ரொம்ப டிபிக்கலா ஒரு ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு வீடியோவா நான் உங்களுக்கு சொல்லாம ஒரு ஃப்ரெண்ட்லியா நீங்க மூவ் பண்ணீங்கன்னா உங்க பிசினஸ் பெருசா இருக்கும். உங்க மூவ் பண்ணீங்கன்னா உங்க பிசினஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். நீங்க மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெட்வொர்க் கிரியேட் ஆகும். அந்த நெட்வொர்க் மூலமா உங்களுக்கு பிசினஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும், ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கும், டெவலப்மெண்ட் கொடுக்கும் அப்படின்றத சொல்லணும் அப்படின்றது தான் வீடியோவோட அடிப்படை நோக்கம். ஏன்னா ஒவ்வொரு மாசமும் ஒரு தீம் பத்தி சொல்லிட்டு இருக்கேன்ல, ஆஹ் அதே மாதிரி இந்த மாசம் இந்த மூவிங் பண்ற அவசியத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இப்ப நீங்க அந்த பெரிய பிசினஸ் பீப்புள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட அந்த இதை காமிக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு பேக் எடுத்துட்டு அப்படி நடக்கிற மாதிரியும், ட்ரெயின்ல ஏறுற மாதிரியும், பிளைட்ல போற மாதிரியும், கார்ல போற மாதிரியும் அப்படின்னு அப்படின்னு காமிப்பாங்க. ஸோ அவங்களோட அவங்களோட பிசினஸோட அந்த ப்ரொஃபைல்ல காமிக்கும் போது அவங்க மூவ் பண்றதை தான் காமிப்பாங்க. பஸ்ல, கார்ல, பிளைட்ல மூவ் பண்றதை தான் காமிப்பாங்க. நிறைய வீடியோக்கள் அவங்க கார்ல டிராவல் பண்றதையே போடுவாங்க. நானும் நிறைய டைம்ல என்னோட நிறைய வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கார்ல டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே போட்டிருப்போம். ஸோ ஒரு பிசினஸ் பர்சனுக்கு மூவ் பண்ற ஒரு ஹேபிட், கேரக்டர், பழக்க வழக்கம் அத்தியாவசிய, மிக மிக அத்தியாவசிய தேவை. நீங்க ஆணோ பெண்ணோ ஒரு பிசினஸ்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க மூவ் பண்ணணும். மூவ் பண்ணா மட்டும்தான் உங்க பவுண்டரியை தாண்டி இருக்கிற வாடிக்கையாளர்களை நீங்க ரீச் பண்ண முடியும். உங்க பவுண்டரியை தாண்டி இருக்கிற பிசினஸ் விஷயங்களை நீங்க அடைய முடியும். அதன் மூலமா உங்க பிசினஸை அச்சீவ் பண்ண முடியும். அதுல இருந்து தான் நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும், உங்க பிசினஸை என்லார்ஜ் பண்ண முடியும், நீங்க டெவலப் பண்ண முடியும். இப்போ நம்ம பியூட்டி இண்டஸ்ட்ரி பத்தி எடுத்துக்கிட்டா கூட ஆஹ் இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்கிற கார்பரேட் சலூன்ஸ் இவங்கெல்லாம் இந்த தொழிலை ஆரம்பிச்சது சின்ன சின்ன கிராமங்கள்ல, கடலூர் பக்கத்துல, பாண்டிச்சேரியில ஒரு தெருவுல, சேலத்துல, ஆத்தூர்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்ல ஆரம்பிச்சவங்க அவங்க அந்த மூவ் பண்ற கேரக்டர்னால உலகத்தையே என்ன ஆக்கிரமிச்சிருக்கிற பிராண்ட் அவங்களால உருவாக்க முடியுது. ஒரு business person or business women or business men கட்டாயம் அவங்களுக்கு ஒரு மூவ் பண்ற ஹேபிட் இருக்கணும். ஸோ தான் பிசினஸ் பண்ற இடத்துல இருந்து நம்மளோட தேவைக்காக, கஸ்டமர் உருவாக்குறதுக்காக, கத்துக்கிறதுக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்கு போறதுக்காக, ஒரு எக்ஸிபிஷனுக்காக, ஒரு ட்ரேட் ஷோவுக்காக, எதுக்கோ ஒண்ணு மூவ் பண்ணும்போது தான் நம்மளோட நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகும், இன்ஃபர்மேஷன் கேதர் ஆகும், பெரிய நெட்வொர்க் கிரியேட் ஆகும், தான் பிசினஸையும் பெருசா கொண்டு போக முடியும். பியூட்டி கிளப்ல அடிப்படையா ஒரு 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 இது ஒரு டிமாண்டாவே வைக்கிறோம், நீங்க மூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு. பியூட்டி கிளப் பீப்புள் வந்து இதுல இருந்து விதி விலக்கு. அவங்க எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு மூவ் பண்ற ஒரு ஹேபிட். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் ரெடியா இருந்தேன், ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ரெடியா இருந்தேன், பட் ஆனா என்னோட ஃப்ரெண்டு என் கூட வரேன்னு சொன்னவ வரவே இல்லை, ஸோ அதனால நானும் என்னோட ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டேன், என்னோட ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டேன். இது ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. காரணம் என்னன்னா, அவங்களோட தேவை, அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட டிமாண்ட், அவங்களோட பெர்செப்ஷன், அவங்களோட இன்னும் நோக்கம், இது எல்லாமே வேற மாதிரி இருக்கும். பட் அவங்க வரல அப்படிங்கிறதுக்காக உங்களோட கனவுகளை நீங்க ஏன் சிதைச்சுக்கணும், உங்களோட பயணத்தை நீங்க ஏன் சிதைச்சுக்கணும்? ஸோ நம்மளோட இலக்கு வேற, நம்மளோட லட்சியம், நம்மளோட கோல், நம்மளோட டார்கெட், நம்மளோட எய்ம் எல்லாமே வேற. அது அவங்க வரல அப்படிங்கிறதுக்காக நம்மளோட லட்சியத்தை, கனவுகளை அடையிறதுல இருந்து பிளாக் பண்ணிக்கிறது தப்பான விஷயம். ஸோ உங்களுக்குன்னு இருக்கிற கனவுகளை, லட்சியங்களை, இலக்குகளை, கோல், டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா உங்களோட எல்லையை விரிவாக்கிக்கணும். அந்த எல்லை பெருக பெருக உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மூவ் பண்றது, நகர்தல், பயணம் பண்ணுதல், ஒரு இடம் விட்டு இடம் போறது அப்படிங்கிறது ஒரு பிசினஸ் பர்சனாலிட்டிக்கு, அது ஆணோ பெண்ணோ, மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஸோ நீங்க பை பர்த்லயோ அல்ல பை ஹேபிட்லயோ ஒரே இடத்துல, சின்ன இடத்துல, சின்ன வட்டத்துக்குள்ள, சின்ன பவுண்டரிக்குள்ள இருந்து பழகிட்டீங்க அப்படின்னா நீங்க கட்டாயம் மூவ் பண்ற ஒரு ஹேபிட்டை கத்துக்கணும், பழகிக்கணும், மூவ் பண்ணணும். ரெண்டாவது மீட். மீட்னா என்ன? மனிதர்களை சந்திக்கிறது, மீட் பண்றது. நம்ம ஒரு பிசினஸ் ஒரு சைஸ் வச்சிருக்கோம். இந்த சைஸ் நம்ம எவ்வளோ நெட்வொர்க், மனித நெட்வொர்க் வச்சிருக்கிறோமோ அந்த நெட்வொர்க்கோட சைஸ் எண்ணிக்கையை பொறுத்து தான் நம்மளோட பிசினஸோட வேல்யூ இருக்கும். புரியுதா நான் சொல்றது? இப்ப நூறு பேர் உங்கள்கிட்ட நெட்வொர்க் இருக்காங்க, வாடிக்கையாளரோ ஏதோ ஒரு நெட்வொர்க் இருக்காங்கன்னா அந்த நூறு பேரை வச்சுதான் உங்களோட பிசினஸோட அளவு இருக்கும். ஒரு பிசினஸ் பர்சன் இந்த நெட்வொர்க்கை இன்க்ரீஸ் பண்ணணும்னா இந்த மீட் பண்ற ஹேபிட் அடிப்படையாவே இருக்கணும். அடிப்படையா இல்லைன்னா உருவாக்கிக்கணும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு புது புது மனிதர்களை நீங்க மீட் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட நெட்வொர்க் பில்டப் ஆகும். இந்த நெட்வொர்க் எவ்வளவுக்கு எவ்வளவு பில்டப் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட கன்வர்ஷன் ரேட், அந்த நெட்வொர்க்ல இருந்து உங்க வாடிக்கையாளராக கன்வெர்ட் பண்ற அந்த கன்வர்ஷன் ரேட் அதிகமாகும். இந்த கன்வர்ஷன் ரேட் அதிகமாக அதிகமாக உங்களோட பிசினஸோட வேல்யூம், அதாவது அளவு டெவலப் ஆகும், அதிகரிக்கும். எல்லாருக்குமே டக்குன்னு ஈஸியா அடுத்தவங்க கிட்ட பழகுற அந்த ஹேபிட் இருக்காது. ஸோ நம்ம கிட்ட தெரிஞ்சது, நம்மளை தேடி வர்றவங்க, வேற வழியே இல்லாம நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு மட்டும் நம்ம பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப கம்மியா, ரொம்ப மிச்ச மீதி தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஒரு பிசினஸ் பர்சனுக்கு அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு அடிப்படையான தேவை என்ன அப்படின்னா புது மனிதர்களை மீட் பண்றதுக்கான பழக்க வழக்கம், ஹேபிட், ஆட்டிடியூட், பிஹேவியர், இது என்ன வேணாலும் நம்ம வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான்.
ஸோ நமக்கு எப்படி மூவ் பண்றதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு கேரக்டர் இருக்கணுமோ அதே மாதிரி மீட் பண்றதுக்காக, அதுவும் புது புது மனிதர்களை மீட் பண்றதுக்கான கேரக்டரும் ஹேபிட்டும் அடிப்படையா இருக்கணும். இது நிறைய பேருக்கு ஈஸியா வராது. புது மனிதர்கள் பார்த்தோன்னே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறது, அவங்கள்ட்ட பேசாம இருக்கிறது தவிர்க்கிறது, அவங்கள ஃபேஸ் பண்றதுக்கு சங்கடப்படுறது, தயங்குறது, கூச்சப்படுறது, வெக்கப்படுறது, ஒரு ஷையா ஃபீல் பண்றது, இதெல்லாம் இயற்கையாகவே இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் விளக்குறது எப்படி, இதுல இருந்து வெளியே வர்றது எப்படி அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பிராக்டிஸ் பண்ணணும். புது மனிதர்கள்ட்ட பேசுறது, புது மனிதர்கள்ட்ட பழகுறது, புது மனிதர்களை பார்த்து ஸ்மைல் பண்றது, அப்படியே அந்த புது மனிதர்களை மீட் பண்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கு, மூவ் அண்ட் மீட். நீங்க மூவ் பண்ணாதான் புது புது ஜோனுக்குள்ள நீங்க போவீங்க. புது ஜோனுக்குள்ள போனாதான் புது மனிதர்கள் இருப்பாங்க. புது மனிதர்கள்ட்ட பழகுனீங்கன்னா தான் புது மனிதர்கள் உங்க பவுண்டரிக்குள்ள வருவாங்க. அப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். நிறைய பேர் இன்னைக்கு இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்றதுக்கு முன்னாடி கூட எனக்கு ஒரு கால் வந்துச்சு. பிசினஸ் ஆரம்பிச்சேன், அதாவது பார்லர் பிசினஸ் ஆரம்பிச்சேன், சுத்தமா போகவே இல்லை, கொஞ்சம் கூட நகரலையே அப்படின்னு எனக்கு கால் பண்ணாங்க. அவங்க அவங்க பேசுற அந்த டோன்லயே எனக்கு புரியுது அவங்க கம்ஃபர்டபுளா இல்ல. அதாவது என்கிட்ட பேசுறது கூட அவங்க கம்ஃபர்டபுளா இல்ல, தெளிவா என்ன கேட்கணும், தெளிவா என்ன சொல்லணும் அப்படிங்கறது கூட அவங்களால சொல்ல முடியல. சோ அந்த அந்த அன்கம்ஃபர்டபுள், அந்த ஈஸினஸ் அவங்கள்ட்ட இல்ல. இப்ப இவங்க எப்படி புது மனிதர்கள்ட்ட பழக முடியும்? அவங்க என்ன நினைக்கிறாங்க, மோஸ்ட் ஆஃப் the people என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு ஸ்கில் இருக்கு, நம்ம கிட்ட ஒரு சர்வீஸ் இருக்கு, நம்ம கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்கு, இது எல்லாரும் தேடி வந்து கியூல நின்று வாங்கிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. பெரும்பாலான நேரங்கள்ல இது நடக்கிறதே இல்லை. இதனாலதான் நான் அடிக்கடி சொல்றேன், ninety five percentage of the business failure ஆகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம கிட்ட நெட்வொர்க் இல்லாதது, தேவையான நெட்வொர்க் இல்லாதது. இந்த நெட்வொர்க் எங்கிருந்து வரும்? தானா வருமா? வராது, நம்ம தான் உருவாக்கணும். So as a business person, அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், நம்ம கிட்ட இருக்கிற ஸ்கில்லையோ, நம்ம கிட்ட இருக்கிற சர்வீஸையோ, நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்டையோ புது மனிதர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க சேர்க்க தான் நம்மளோட வேல்யூ பில்டப் ஆகும். சோ அப்போ நமக்கு அடிப்படையிலேயே புது மனிதர்களை சந்திக்கிற, புன்னகைக்கிற, பேசுற, கம்யூனிகேட் பண்ணிக்கிற, அவங்க கூட பழகுற ஒரு அடிப்படையான ஹேபிட், ஒரு கேரக்டர் நமக்குள்ள இருக்கணும் அல்லது வளர்த்துக்கணும். இது ரெண்டும் சார் எனக்கு வராது அப்படின்னு விட்டுட்டு போனா நமக்கு பிசினஸும் வராம போயிடும். சோ வரலனாலும் அதை பழகிக்கணும். ஸோ அடிப்படையா டிராவல் பண்றதும், that means move பண்றதும், அடுத்தவங்களை மீட் பண்றதும் ரொம்ப அத்தியாவசியமான விஷயம். நான் உதாரணம் ஒண்ணு சொல்றேன், என்னோட உதாரணமே. இந்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி காலையில நாலு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு நான் வீட்டை விட்டு கிளம்புனேன்.
வீட்டை விட்டு டூ வீலர்ல ஆரம்பம், அதுக்கப்புறம் ஏசி சேர் கார், அதுக்கப்புறம் கேப், அதுக்கப்புறம் மாட்டு வண்டி, அதுக்கப்புறம் லோக்கல் டவுன் பஸ், அதுக்கப்புறம் மப்சல் பஸ், அதுக்கப்புறம் ஸ்கூட்டி, அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் பஸ், அதுக்கப்புறம் மூணு நாலு டைம் சின்ன சின்ன ஸ்கூட்டி மாதிரி வண்டி, அதுக்கப்புறம் மப்சல் பஸ், அதுக்கப்புறம் two wheeler second sitting train, அதுக்கப்புறம் என்னோட கார் மேல்மருவத்தூர் வந்து அதுல இருந்து காருக்கு வந்தோம். இந்த டுவெண்ட்டி ஃபோர்த்ல ஆரம்பிச்சு டுவெண்ட்டி செவன்த் நைட் நான் என்னோட டிராவல் முடிக்கிற வரைக்கும் இங்க இருந்து Coimbatore, Coimbatore to Pollachi, Pollachi to Tiruppur, Tiruppur to Dharapuram, Dharapuram to Dindigul, Dindigul to Manapparai, Manapparai to Trichy, Trichy to Melmaruvathur, Melmaruvathur to Chennai. இந்த விடிய காலம் எந்திரிக்கிறதோ, டிராவல் பண்றதோ, அடுத்தடுத்த பயணம் பண்றதோ எனக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட நான் ஃபீல் பண்ணவே இல்லை. I was really enjoy it. ரொம்ப ரசிச்சு அனுபவிச்சு அந்த நாலு நாள் பயணத்தையும் நான் பண்ணேன். இந்த நாலு நாள்ல சொன்னா நம்புவீங்களான்னு தெரியல எனக்கு, இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பேரை நான் மீட் பண்ணிருக்கேன் இந்த நாலு நாள்ல. புது பீப்புள். இதெல்லாம் எங்க நடந்துச்சு? ரயில்வே ஸ்டேஷன் நடந்துச்சு, அந்த ஒரு ஒரு கோயில் வளாகத்துல நடந்துச்சு, ஒரு மரத்தடியில் நடந்துச்சு, ஹோட்டல்ல நடந்துச்சு, ஒரு காஃபி ஷாப்ல நடந்துச்சு, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நடந்துச்சு, ஹோட்டல் ரூம்ல நடந்துச்சு, என்னோட ரிசப்ஷன்ல நடந்துச்சு, கல்யாணத்துல நடந்துச்சு. அதே மாதிரி கார்ல திருப்பி வரும்போது இவ்வளோ பேரை நான் மீட் பண்ணிருக்கேன். இந்த மீட்டிங் மூலமா ஒண்ணு என்கிட்ட இருந்து அவங்க நிறைய விஷயங்கள் கத்திருப்பாங்க, இன்னொன்னு அவங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நான் கத்திருப்பேன். மொத்தத்துல என்னோட இந்த மூவ் பண்ற அண்ட் மீட் பண்ற ஒரு ஹேபிட் இந்த ஒரு ஃபோர் டேஸ்ல மட்டும் இவ்வளவு பீப்புளை கொண்டு வந்து சேர்த்திருக்கு, இவ்வளவு அனுபவத்தை சேர்த்திருக்கு அப்படின்னா வாழ்நாள் முழுக்க பயணம் பண்ற மீட் பண்ற ஒரு பர்சனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கறது யோசிச்சு பாருங்க. சோ இன்னைக்கு எல்லாம் இருக்கிற ஒரு பர்சனா இருக்கிறதுக்கு காரணம் இந்த மூவ் அண்ட் மீட் பண்றது. இந்த குட்டி குட்டி வீடியோல எல்லாம் நீங்களே பாக்குறீங்க, நிறைய பேரை மீட் பண்ணும்போது நம்மளோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கே தெரியாத புது விஷயங்கள்லாம் அதுல வந்து சேரும். ரொம்ப முக்கியமான விஷயம். சோ ஃபைனலா நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு பிசினஸ் பர்சன், அது நீங்க ஆணாவோ பெண்ணாவோ எது வேணாலும் இருந்தாலும் உங்களுக்கு அடிப்படையா மூவ் பண்ற அண்ட் மீட் பண்ற ஹேபிட் கண்டிப்பா இருக்கணும், கட்டாயம் இருக்கணும், ரொம்ப அத்தியாவசியமான தேவை. ஸோ இதுதான் நான் உங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணணும்னு நான் இந்த மாசம் பிளான் பண்ணேன். நான் எங்க போய் ஒரு இன்விடேஷன் எடுக்கு ஜனவரி ஃபிஃப்த் ஆனுவல் கான்ஃபரன்ஸ் இந்த மேஜிக்கல் டேக்கு கொடுக்க போனாலும் நீங்க என்ன இன்வைட் பண்ணுவான், நாங்க தான் உங்களை இன்வைட் பண்றோம், நாங்க எல்லாருமே ரெடியா இருக்கோம். சரி, அன்பிலீவபிள். இன்னொரு ரெண்டு மாசம் இருக்கு. ஆனா மோஸ்ட் ஆஃப் the people இப்பவே ப்ளூ கலர்ல ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ தூரம் அந்த மேஜிக்கல் டே அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கு. இன்னும் அறுபது நாள் தானே சார் இருக்கு. ஆனா நான் நினைக்கிறேன் அறுபது நாள் இருக்கு அப்படின்ட்டு. ஆனா நம்ம மக்களுக்கு அறுபது நாள் தானே சார் இருக்கு. எங்க beauty parlour beauty salon people meet பண்ணிக்கிட்டாலுமே இப்ப பேச்சு என்ன இருக்கு, ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதி பியூட்டி கிளப்ல நடக்க போற பியூட்டி கிளப்போட கான்ஃபரன்ஸ். இதுக்கு நான் இந்த ட்ரெஸ் வாங்கியிருக்கேன், இந்த கம்மல் வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி வளையல் வாங்கியிருக்கேன், கொலுசு வாங்கியிருக்கேன், ஆரி ஒர்க் பண்ண கொடுத்துருக்கேன், இப்படி பேசிக்கிறத பார்க்க முடியுது. எல்லாத்தையும் தாண்டின ஒரு விஷயம் நான் சமீபத்துல இந்த இருபத்தி ஏழாம் தேதி நான் பார்த்த ஒரு விஷயம், பியூட்டி கிளப் ஒரு ஒரு சென்சேஷனலா, ஒரு சென்டிமெண்டலா, ஒரு ஒரு எமோஷனலான பாண்டேஜ் இருக்கிற உலகத்தோட மிகப்பெரிய குடும்பம்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். இங்க எல்லா உறவுகளும் இருக்கிற ஒரு குடும்பம், எந்த ஏற்றத்தாழ்வுகளும் போஸ்டிங் டெசிக்னேஷன் இல்லாத ஒரு பெரிய குடும்பம், எல்லாரும் ஈக்குவலா வளர்ற ஒரு குடும்பம். அதை வந்து கண்கூடா பார்த்தது நான் இந்த இருபத்தி ஏழு மேல்மருவத்தூர் பக்கத்துல நடந்த ரஷ்யா அவங்களோட வீட்டு கல்யாணத்துல நான் பார்த்தேன். எங்கெங்க இருந்து தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பாகங்கள்ல இருந்தும் அந்த கல்யாணத்துக்கு முதல் நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி, அந்த பொண்ணுக்கு மேக்கப் போட்டு சமைக்கிறதுக்கு உதவி பண்ணி, அவங்க வீட்டுல தங்கி அந்த கல்யாணத்தை தன்னோட வீட்டு கல்யாணம் மாதிரி அவங்க நடத்துக்கிட்டது நடத்துனது இந்த பியூட்டி கிளப் எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு எவ்வளவு பெரிய ஒரு வளமான ஒரு அமைப்பு, இந்த கட்டமைப்பை உருவாக்கி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது பினான்சியல் விஷயம்லாம் இருந்தாலுமே இந்த மாதிரியான ஒரு ஒரு பாண்டேஜ், ஒரு ஃபேமிலி கனெக்டிவிட்டியை கொடுத்தது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்டா தான் நான் நினைக்கிறேன். இவங்க தான் பெருசு பெருசா பிசினஸ் பண்றாங்க, இவங்க தான் வெளிநாட்டுக்கு டிராவலுக்கு போறாங்க, எல்லாமே இவங்க தான் பண்றாங்க. ஸோ பியூட்டி கிளப் அடிக்கடி சொன்ன மாதிரி let's create the beautiful world அப்படின்றோம் இல்லையா, ஒரு அழகான உலகத்தை படைப்போம். உண்மையிலேயே ஒரு அழகான உலகத்தை படைச்ச ஒரு திருப்தி சமீப காலமா பார்க்க முடியுது. நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்க, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறாங்க, ஹெல்த்தியா இருக்கிறாங்க, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் உதவியோட இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கு. ஸோ நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் beauty business management training program அப்படின்ற ஒரு விஷயத்த எங்க நடந்தாலும் டிராவல் பண்ணி போய் கத்துக்குங்க. அது என் ஊருக்கு வரட்டும், என் ஏரியாவுக்கு வரட்டும்னு வெயிட் பண்ணாதீங்க, மூவ் பண்ணி போய் கத்துக்குங்க. அதே மாதிரி உங்க இடத்த விட்டு வெளியே போய் புது பீப்புளை பழக கத்துக்குங்க. புது பீப்புளை உங்க நெட்வொர்க்கு கொண்டு வர பழகிக்கிங்க. உங்க பிசினஸ் அப்பதான் எக்ஸ்பேண்ட் ஆகும், டெவலப் ஆகும். ஸோ இது வந்து நீங்க ட்ரெடிஷ்னலா பண்ணலாம், மேனுவலா பண்ணலாம், இல்ல டிஜிட்டலா கூட நீங்க பண்ணலாம். ஸோ இது கட்டாயம் தேவை. அதுக்கப்புறம் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க டிக்கெட் ரிசர்வ் பண்ணுங்க சென்னைக்கு வர்றதுக்காக. ஏன்னா உங்களோட தோழிகள், உங்களோட நட்புகள் இந்த பியூட்டி சலூன் இண்டஸ்ட்ரியில, இந்த பியூட்டி பார்லர் சலூன் இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லாருமே சந்திக்கிற ஒரு மகத்தான மேஜிக்கல் டே பியூட்டி கிளப்போட ஆனுவல் கான்ஃபரன்ஸ். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும், எனக்கு இதெல்லாம் கனவு தான், என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்க, யாராவது கூட்டிட்டு போனா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் இந்த வருஷம் நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க அடுத்த வருஷத்தோட மலேசியா ட்ரிப்புக்கு, நீங்களும் அவங்களோட சேர்ந்து பயணம் பண்ணி உங்களோட சக்சஸ், அது சின்னதோ பெருசோ எவ்வளவு சைஸா இருந்தாலும் உங்களோட சக்சஸை ஹாப்பியா வெளிநாட்டுல விமானத்துல போய் கொண்டாடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம ஏதோ ஒரு குக்கிராமத்துல இருக்கோம், எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கோம், நிறைய பேர் பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்க தான் சண்முகம் சாரோட பேசி அவரோட ஹெல்ப் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க டெவலப் ஆகிறாங்க. நமக்கெல்லாம் முடியுமா அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. இப்ப இருக்கிற பெருசா பிசினஸ் பண்ற, லேக்ஸ் கணக்குல க்ரோர் கணக்குல பிசினஸ் பண்ற எல்லா வசதியும் அடைஞ்சிருக்கல எல்லாருமே உங்க மாதிரி சின்னதா ஆரம்பிச்சவங்க தான். கண்டிப்பா நான் மட்டும் இல்ல, என் டீமே உங்களுக்கும் ஹெல்ப் பண்றதுக்கு தயாரா இருக்கும். எதுக்குமே தயங்காதீங்க, யோசிக்காதீங்க. கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. என்ன ஹெல்ப் வேணும்னு தெளிவா சொல்லுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அது மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில பிசினஸ்ல நல்ல ஒரு நிலைமை அடைஞ்சீங்கன்னா என்னை விட எங்க டீமை விட சந்தோஷப்படுற யாருமே இருக்க முடியாது. இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு வேல்யூவான யூஸ்ஃபுல்லான விஷயங்களை பியூட்டி கிளப்போட இன்ஸ்டாகிராம் பேஜ்லயும் சரி, யூடியூப் பேஜ்லயும் இருக்கு. உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. உங்க மாதிரியே அவங்களும் பயனடையட்டும். டே டு டே ஒரு பார்லர் ஓப்பன் பண்றாங்கன்னா, ஒரு ஒரு பிசினஸ் டெவலப் பண்றாங்க அப்படின்னா அது பியூட்டி கிளப் பீப்புளா தான் இருக்காங்க. ஸோ கெயின் your scope, நம்பிக்கையை வளர்த்துங்க, மூவ் பண்ணுங்க, மீட் பண்ணுங்க. உங்க பிசினஸை உங்க லைஃபை ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பொசிஷனுக்கு எடுத்துட்டு போங்க. அதுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நானும் என் டீமும் பண்றதுக்கு தயாரா இருக்கோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான மாதத்தோட முதல் நாளோட வீடியோல உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் தான், நானே தான். All the best.